அடுத்து வந்து சூரத்து யூனுஸ் 10வது அத்தியாயத்தில் 92வது வசனம். அதில் பாருங்க, ஃபல் யௌம நுனஜ்ஜீக பி பதனிக்க லி தக்கூன லிமன் ஹல்ஃபக ஆயா. ஃபிரௌன் வந்து மூழ்கடிக்கப்படும் போது அந்த ஃபிரௌனை நோக்கி சொல்லப்பட்ட இறைவன் சொன்ன வாசகம், அல் யௌம் இன்றைய தினம். ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டானா இல்லையா? முஹர்ரம் 10, அந்த முஹர்ரம் 10 இன்றைய தினம். நு நஜ்ஜீக்க, இந்த நு நஜ்ஜீக்க அப்படிங்கிற வாசகத்துக்கு முந்தைய தர்ஜுமாக்கள்ல என்ன மொழிபெயர்ப்பு நான் பயன்படுத்தி கொண்டு முந்தைய தர்ஜுமா என்ன மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருந்துச்சுன்னா, நாம் உம்மை பாதுகாப்போம் அப்படின்னு செய்யப்பட்டுருந்துச்சு, மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. உண்மையிலேயே இந்த நஜ்ஜாங்கிற வார்த்தைக்கு பாதுகாப்போங்கிற அர்த்தத்தை விட காப்பாற்றுவோங்கிற அர்த்தம் தான் பொருத்தமான அர்த்தம். காப்பாற்றுவோங்கிற அர்த்தம் வந்தால் என்ன? காப்பாற்றுறதுனால எப்படி காப்பாற்றுறது? ஒருவனை காப்பாற்றுவது என்று சொன்னாலே என்ன, எப்படி காப்பாற்றுற என்ன சொல்லுவோம்? உயிரோட காப்பாற்றுறது தான். இந்த குரான் எந்த வசனம் எடுத்து பாருங்க, ஃபிரௌனுடைய மனைவி துவா செஞ்சாங்க, நஜ்ஜினி மின் ஃபிரௌன வாமலிஹி, ஃபிரௌனை விட்டும் அவனுடைய செயலை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக. இந்த இதிலிருந்து வந்த வாசகம் தான். அதே மாதிரி இஸ்ரவேல் சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் குர்ஆன்ல வசனம் சொல்லி காட்டுவான், நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை விட்டும் உங்களை நாம் என்ன செய்தோம், காப்பாற்றினோம். இந்த வசனத்தில் மட்டும் பாதுகாப்போம்னு மொழிபெயர்த்திருப்போம். பாதுகாப்போம்னு காப்பாற்றுறது, நஜ்ஜாக்கு உண்மையான அர்த்தம் என்ன அர்த்தம் தான்? காப்பாற்றுறது தான். ஒரு பொருளை கெட்டு போகாம பாதுகாக்கிறது கிடையாது, உயிரோட காப்பாற்றுறது தான் நஜ்ஜாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். நாம வந்து ஃபிரௌனுடைய உடலை, செத்து போன உடலை பாதுகாக்கிற அர்த்தம் மைண்டில் போய் உட்கார்ந்த உடனே இந்த நஜ்ஜாக்கு என்ன அர்த்தம் கொடுத்துட்டோம்? காப்பாற்றுவோங்கிற வார்த்தையை எப்படி ஆக்கிட்டோம்? பாதுகாப்போங்கிற அர்த்தத்தை கொடுத்து ஃபிரௌனுடைய உடல் என்ன செய்யப்பட்டிருக்கு, பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வருது. இந்த நஜ்ஜாங்கிற வார்த்தைக்கு காப்பாற்றுவோம் அப்படிங்கிற அர்த்தம் இருக்கிற மாதிரி இன்னொரு அர்த்தம் இருக்குது. என்ன அர்த்தம் சொன்னோம்னா, ஒரு மணற்பாங்கான இடத்தில் போடுவோம். நஜ்வானா உயரமான ஒரு இடம், மணற்பாங்கான இடம், மணற்பாங்கான இடத்தில் போடுவோம் அப்படிங்கிற அர்த்தம் என்ன செய்யுது இந்த வார்த்தைக்கு இருக்குது. அப்போ நாம பாதுகாப்போங்கிற அர்த்தத்தை கொடு, இந்த வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தமே நேரடி அர்த்தம் தான். என்ன அர்த்தம்? காப்பாற்றுவோங்கிற அர்த்தமும் நேரடி அர்த்தம் தான். அதே போன்று மணற்பாங்கான இடத்தில் போடுவோம் அப்படிங்கிற அர்த்தமும் நேரடி அர்த்தம் தான். அதற்குரிய சான்றம் பின்னாடி குறிப்பிட்டிருக்கும். அப்போ ஃபல் யௌம இன்றைய தினம் நு நஜ்ஜீக்க பி பதனிக்க நீ தக்கூன திமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பின்னுள்ளவர்களுக்கு நீ சான்றாக நீ ஆவதற்காக இன்றைய தினம் உன்னை உன் உடலுடன் கரையில் போடுவோம். கரைனா உயரமான பகுதி, அதாவது மணற்பாங்கான உயரமான பகுதிக்கு நஜுவான்னு சொல்லுவாங்க. கரை என்றால் உயரமான பகுதி. அப்போ அல்லாஹ் வந்து ஃபிரௌனை அவனுடைய உடலோடு என்ன செய்வான், கரையில் தூக்கி போடுவதாக அல்லாஹ் சொல்கிறான் அப்படிங்கிற அர்த்தத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், மொழிபெயர்த்திருக்கிறோம். இப்போ நாம வந்து காப்பாற்றுவோம் என்பதற்கு பதிலாக கரையில் போடுவோம் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கிறோமா இல்லையா? இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம விளங்கிடணும். குரான்ல 17ஆம் அத்தியாயம் 103ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், ஃபஅராத யஸ்தஃபிஸ்ஸஹும் மினல் அர்த், அவன் அவர்களே பூமியிலிருந்து வெளியேற்ற எண்ணினான். ஃபிரௌன் வந்து இஸ்ரவேலர் சமுதாயத்தை மிஸ்ர் தேசத்திலிருந்து வெளியேற்ற நினைத்தான்.
ஃபஅக்ரக்னாஹு வமம்மாஹு ஜமியா, அவனையும் அவனுடன் இருந்த அனைவரையும் நாம் மூழ்கடித்து விட்டோம். ஃபிரௌன் என்ன செய்யப்பட்டு விட்டான்? கொல்லப்பட்டு விட்டான். ஃபிரௌன் வந்து செத்து விட்டான் என்பது குர்ஆன் நமக்கு என்ன செய்யுது? சொல்லி காட்டுது. அப்ப ஃபிரௌனை வந்து நஜ்ஜீக்கங்கிற வார்த்தைக்கு காப்பாற்றுவோங்கிற அர்த்தம் கொடுத்தா ஃபிரௌனை அல்லாஹ் உயிரோட காப்பாத்தினாங்கிற அர்த்தம் வரும். இந்த இடத்துல பார்த்தோம்னா அல்லாஹ் ஃபிரௌன் என்ன செய்து விட்டான்? மூழ்கடித்து விட்டான். ஃபிரௌன் செத்துட்டான். எல்லா மக்கள் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரும் மூழ்கடிக்கப்பட்டார்கள். ஃபிரௌனும் என்ன செய்யப்பட்டு விட்டான்? மூழ்கடிக்கப்பட்டு விட்டான். நபி ஹதீஸ் சொல்றாங்களா இல்லையா? மதீனாவுக்கு வந்தவொடனே யூதர்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்க வந்து இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க? இந்த நாள் மகத்துவமிக்க நாள். அல்லாஹ் என்ன செய்தான்? மூசா நபி அவருடைய கூட்டத்தையும் காப்பாற்றி ஃபிரௌனையும் அவருடைய கூட்டத்தாரையும் அல்லாஹ் என்ன செய்தான்? மூழ்கடித்தான். அப்ப ஃபிரௌன் வந்து முஹர்ரம் 10 அவன் என்ன செய்யப்பட்டு விட்டான்? மூழ்கடிக்கப்பட்டு விட்டான். அப்ப இந்த வசனத்துல போய் அது யௌமனு நஜ்ஜீக்க, இன்றைய தினம் உன்னை நாம் பாதுகாப்போம், உன்னை நாம் காப்பாற்றுவோம். ஃபிரௌனை வந்து மூழ்கடிக்கப்பட்டதில் செத்துட்டான் குர்ஆன் சொல்லுது, செத்துட்டான் ஹதீஸ் சொல்லுது. செத்தவன் வந்து உயிரோடு அல்லாஹ் தூக்கி போட்டாங்கிறது வந்து முழுக்க முழுக்க குர்ஆனுக்கு எதிரான பொருளாக என்ன செஞ்சிருது, ஆயிருது. அப்ப இந்த அர்த்தம் கொடுக்க முடியாது. அப்ப இதே வார்த்தைக்கு நஜ்ஜாங்கிற வார்த்தைக்கு அரபி மொழி டிக்ஷனரியில் என்ன அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கு? தப்சீர் குர்துபியில சான்றுக்காக நாம எடுத்து காட்டுறோம். எல்லா டிக்ஷனரிலையுமே இந்த அர்த்தம் தான் ஃபர்ஸ்ட் அர்த்தம். ஃபல் யௌமனு நஜ்ஜீக பி பதனிக் ஐ நுல்கீக அலா நஜ்வத்தி மினல் அருள். அதாவது நஜ்ஜீக்க அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா நுல்கீக அலா நஜ்வத்தி மினல் அருள், பூமியிலிருந்து மேடான பகுதியில் உம்மை போடுவோம். நஜ்வான்னு சொன்னோம்னா மணற்பாங்கான பகுதி, தரையை ரொம்ப தாழ்வை விட்டும் உயர்ந்த பகுதி. கடல் வந்து தாழ்வாக இருக்கும், கரை என்பது என்ன செய்யும்? உயர்வாக இருக்கும். அதே போன்று லிசானுல் அரப் அப்படிங்கிற அரபி மொழி அகராதியில் சொல்லப்பட்டிருக்கு, ஒன் நஜ்வத்து நஜ்வா என்ற வாசகமும் ஒன் நஜாத்து நஜாத் என்ற வாசகத்து என்ன அர்த்தம்? மர்தஃப மினல் அருள், அது தரையிலிருந்து உயர்வான பகுதின்னு அர்த்தம். நஜ்வா நஜாத் அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? தரையிலிருந்து உயர்வான பகுதி. இப்போ அல்லாஹ்வுடைய வாசகத்தை விளக்குறாரு. வ கௌலு தஆலா அல் யௌமனு நஜ்ஜீக பி பதனிக், இன்றைய தினம் உன்னை உன் உடலுடன் கரையில் போடுவோம். ஏன்னா மூழ்கடிக்க போடும்போது சிலர் கை தனியாக போயிடும், கால் தனியாக போயிடும், தலை தனியாக போயிடும். மூழ்கடிக்கப்படுறது தானே. அல்லாஹ் ஃபிரௌனை மட்டும் என்ன செய்யறான்? முழு உடம்போடையும் தூக்கி என்ன செஞ்சிடறான்? பி பதனிக்கன்னு வருதா இல்லையா? உன்னுடைய உடலுடன் அப்படின்னு என்ன அர்த்தம்? எந்த ஒரு பாட்டுமே தனியாக பிரிந்து போகாது. உன்னுடைய உடம்போட முழு உடம்போட உன்னை தூக்கி நாம் என்ன செய்வோம்? தரையில் போடுவோம். ஐ நஜ் அலுக்க ஃபவுக்க நஜ்வத்தி மினல் அருள், உம்மை பூமியிலிருந்து ஒரு மணற்பாங்கான பகுதியில் உயரமான பகுதியில் போடுவோம். வ நூலுகிறக்க, உன்னை நாம் வெளிப்படுத்துவோம். அவ் நுல்கீக்க அலேஹா, அல்லது உயரமான பகுதியில் உம்மை நாம் போடுவோம். லி தூரஃப லி அன்னஹு, ஏனென்றால் அல்லாஹ் லி தூரஃப நீ அறியப்படுவதற்காக. என்ன காரணம்? அல்லாஹ் சொல்ல காலபி பதனிக்கன்னு அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய உடம்போடுன்னு சொல்றான். அல்லாஹ் எப்படி சொல்லல? வலம் யகுல் பி ரூஹிக்க, உன்னுடைய உயிரோடுன்னு அல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. அல்லாஹ் எப்படி சொல்றான்? உன்னுடைய உடம்போடு நம்ம என்ன செய்வோம்? தூக்கி போடுவோம். காப்பாத்துறதுங்க அர்த்தத்தில் வந்து அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கணும்?
உன்னை உயிரோடு தூக்கி என்ன செஞ்சிருவோம், போட்டுருவோம்னு அல்லாஹ் சொல்லியிருக்கணும். அவன் செத்துட்டான். அப்போ இங்கே நுநஜ்ஜீக்கங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பூமியிலிருந்து தரையிலிருந்து உயரமான ஒரு பகுதியில் வந்து உம்மை நாம் தூக்கி போடுவோம் அப்படிதான் ஃபிரௌனை நோக்கி சொல்லப்பட்ட வாசகம். பின்பார்ந்த அவனுக்கு பின்னாடி உயிரோடு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அவனை பார்த்து எவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணா, எவ்வளவு அக்கிரமம் பண்ணா, இவனுடைய நிலைமை இப்படி ஆகிவிட்டது என்பதை பிற மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அப்போ இந்த வசனத்துடைய கருத்தும் நான் முந்தைய மொழிபெயர்ப்பதில் நாம் இதை என்ன செய்கிறோம், மாறுபடுறோம். இங்கே என்ன அர்த்தம் நாம கொடுத்துருக்கிறோம்? அல் யௌம நுநஜ்ஜீக்க, நுநஜ்ஜீக்கன்னு சொன்னால் உம்மை உயரமான ஒரு தரை பகுதியில் போடுவோம், கரையில் போடுவோம். கரை என்றால் அது உயரமான பகுதி, அதனால் கரையில் போடுவோம் அப்படின்னு நம்ம என்ன செய்திருக்கின்றோம், மொழிபெயர்த்திருக்கின்றோம். இதையும் நான் செய்ய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்குரிய அரபி அகராதி ஆதாரங்களை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், குறிப்பிட்டிருக்கின்றோம்.